ஒவ்வொரு திருக்குறளையும் அதன் பொருளையும் கூறுவதுடன் அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய ஒரு இனிய தமிழ் திரைப்பட பாடல் வரிகளோடு அந்த திருக்குறளின் பொருளை இணைத்து விளக்கங்கள் கூறி அத்திருக்குறளின் பொருளை மேலும் விளங்கச் செய்து அந்த திருக்குறளின் சீரிய கருத்தினை இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் உள்ள மக்களினுடைய நிகழ்கால வாழ்வியல் முறைகளோடு இணைக்கின்ற ஒரு முயற்சி தான் இந்த கருத்தாக்கத்தினுடைய நோக்கம். அந்த முயற்சியிலே இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் திருக்குறள் எண் 462. பொருட்பாலிலே அரசியலிலே தெரிந்து செயல்வகை என்கின்ற அதிகாரத்திலே அமையப்பெற்றுள்ள அந்த திருக்குறள், தெரிந்த இனத்தோடு தேர்ந்தெண்ணி செய்வார்க்கு அரும்பொருள் யாதொன்றும் இல். தெரிந்த இனத்தோடு தேர்ந்தெண்ணி செய்வார்க்கு அரும்பொருள் யாதொன்றும் இல். அதாவது இயல்புகள் தெளிவாக தெரிந்த இனத்தினரோடு இணைந்து தேர்ந்தெடுத்ததொரு செயலை நன்மை தீமைகளை நன்கு எண்ணி பார்த்து ஆராய்ந்து செய்கின்றவருக்கு அடைய முடியாத அரும்பொருள் என்று யாதொன்றும் இல்லை என்பது இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தாகும். தெரிந்து செயல்வகை தொடர்பான இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளை நாம் தேடுகிற பொழுது கவிஞர் வாலி இயற்றியிருக்கிற ஒரு புகழ்மிக்க பாடல் வரிகள் நம் நினைவுக்கு வருகிறது. தமக்கு தெரிந்த, தம்மை நன்றாக உணர்ந்த, தம்மை விரும்புகிற இனத்தினரோடு சேர்ந்து ஒரு ஊரிலே நன்கு எண்ணி பார்த்த பின், ஆராய்ந்து முடிவெடுத்த பின் ஒரு தேர்தலிலே நின்று போட்டியிட்டு மகத்தான வெற்றி பெற்ற ஒரு நாயகனை ஒரு நாயகி அந்த ஊரிலே இருக்கின்ற அந்த நல்ல இனத்தாரோடு சேர்ந்து அந்த வெற்றியை கொண்டாடுகின்ற முகத்தான் அந்த நாயகனை போற்றி புகழ்ந்து மிகவும் மகிழ்வுடன் ஆடி பாடுவதாக அமைக்கப்பட்ட அந்த பாடல் வரிகள். அந்த நாயகனின் சிறப்பு இயல்புகளையும் அவருடைய நற்பண்புகளையும் மற்றவர்களுக்கு நன்மைகள் செய்து தலைவனாக திகழ்கின்ற அவரது மாண்பினையும் அந்த ஊர் மக்களோடு இணைந்து தெளிவாக முடிவெடுத்து தேர்தலிலே நின்று வெற்றி வாகை சூடிய அவரது அந்த வெற்றியை கொண்டாடும் முகத்தான் தேர்தல் களத்திலே அவர் பெற்ற அந்த வெற்றியை, அரும் செயலை அந்த நாயகி இவ்வாறு அந்த மக்களோடு சேர்ந்து புகழ்ந்து உரைப்பார். பேரறிஞர் பெருந்தகை என போற்றப்படுகின்ற அண்ணனின் தம்பி நீங்கள், உண்மையின் தோழன் நீங்கள், ஏழை இனத்தினுடைய தலைவன் நீங்கள் தான் ஐயா. சரியான சமயம் எங்களுக்கும் பிறரின் நன்மைகளை நினைந்து செயலாற்றுகின்ற உங்களுக்கும் வந்தது. நீங்கள் தேர்தலிலே வென்றதினால் தர்மமே வென்றது போலானது. ஏழைகளாகிய நாங்கள் எல்லாம் நல்லது நடக்க வேண்டும் என்று நினைத்தோம். தங்களது இந்த மாபெரும் அருமைக்குரிய வெற்றியின் மூலமாக எங்களது கனவு நனவானது. இவ்வாறு தமக்கு தெரிந்த இனத்தோடு சேர்ந்து தெளிவாக முடிவெடுத்த பின் தேர்தலிலே நின்று வெற்றி பெற்று அரும்பொருளாகிய அந்த வெற்றியை சுவைத்த அந்த நாயகனை அந்த ஊர் மக்களோடு சேர்ந்து அந்த நாயகி போற்றி புகழ்ந்து பாடுகின்ற அந்த அற்புதமான பாடல் வரிகள் இடம்பெற்ற தமிழ் திரைப்படம் 1969இலே வெளிவந்த நம் நாடு. வாலியின் அந்த அற்புதமான பாடல் வரிகளுக்கு எம்.எஸ். விஸ்வநாதன் இனிமையாக இசையமைக்க, டி.எம். சௌந்தரராஜன் மற்றும் குழுவினருடன் சேர்ந்து பி. சுசிலா பாடுகின்ற அந்த புகழ்மிக்க பாடல் வரிகள் இதோ என் குரலில் உங்களுக்காக. அண்ணனின் தம்பி உண்மையின் தோழன், அண்ணனின் தம்பி உண்மையின் தோழன், ஏழைக்கு தலைவன் நீங்களையா, ஏழைக்கு தலைவன் நீங்களையா. சமயம் வந்தது தர்மம் வென்றது, நல்லது நினைச்சோம் நடந்ததையா. சமயம் வந்தது தர்மம் வென்றது, நல்லது நினைச்சோம் நடந்ததையா. அண்ணனின் தம்பி உண்மையின் தோழன், ஏழைக்கு தலைவன் நீங்களையா, ஏழைக்கு தலைவன் நீங்களையா. சமயம் வந்தது தர்மம் வென்றது, நல்லது நினைச்சோம் நடந்ததையா. சமயம் வந்தது தர்மம் வென்றது, நல்லது நினைச்சோம் நடந்ததையா. எனவே நற்பண்புகள் நல் இயல்புகள் தெளிவாக தெரிந்த இனத்தினரோடு இணைந்து தேர்ந்தெடுத்ததொரு செயலை நன்மை தீமைகளை நன்கு எண்ணி பார்த்து செய்கின்றவருக்கு அடைய முடியாத அரும்பொருள் என்று யாதொன்றும் இல்லை என்கின்ற தெரிந்து செயல் வகை தொடர்பான இந்த திருக்குறளின் அருமையான கருத்தினை தெளிவாக அறிந்து உணர்ந்து நாமும் தெரிந்த இனத்தோடு தேர்ந்தெடுத்த செயலை சேர்ந்து செய்து வாழ்விலே வெற்றிகள் பெற்று புகழையும் மேன்மையையும் அடைவோம். மீண்டும் ஒரு இனிய திருக்குறள், திருக்குறள் எண் 463. அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளோடு நாம் விரைவிலே மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்களுடைய அன்பு ஆராய்ச்சியாளன் முனைவர் கா. சிவசங்கர். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.